வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் உங்களுக்கு அருள்வளம் புரிவானாக. ஆமீன். அப்துல்லாஹ் இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லாஹ் அவர்களிடத்திலே கேட்கப்படுகிறது, சுஇல இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லாஹ் அன் ஹுஸ்னில் குலுகி ஃபகால ஹுவ பஸ்துல் வஜ்ஹி வ பத்லுல் மஅரூஃப். இப்னுல் முபாரக் அவர்களிடத்திலே நற்குணத்தை பற்றி கேட்கப்படுகிறது. நற்குணம் என்றால் என்ன என்று இமாம் அவர்கள் மிக அழகாக சுருக்கமாக பதில் சொல்கிறார்கள். நற்குணம் என்றால் பிறரை பார்க்கும்போது மலர்ந்த முகத்தோடு, சிரித்த முகத்தோடு, அவர்கள் மீது மகிழ்ச்சி கொண்டவர்களாக அவர்களை வரவேற்பது, பஸ்துல் வஜ், முக மலர்ச்சியை வெளிப்படுத்துவது. பிறகு சொன்னார்கள், வபதுலுல் மஅரூஃப், உன்னிடத்தில் இருக்கக்கூடிய செல்வத்தை செலவு செய்வது, உன்னிடத்தில் இருக்கக்கூடிய நன்மையை செலவு செய்வது என்று நற்குணத்திற்கான அழகிய சுருக்கமான விளக்கத்தை இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா இங்கே நமக்கு கற்றுத் தருகிறார்கள். சகோதரர்களே, நற்குணம் என்று எடுத்துக்கொண்டால் அதற்கு நீண்ட ஒரு பெரிய விசாலமான பட்டியலை சொல்லலாம். அந்த ஒவ்வொரு நற்குணத்திற்கும் நீண்ட விளக்கங்களை சொல்லிக் கொண்டே போகலாம். அந்த நற்குணங்களை எல்லாம் ஒன்று சேர்த்து, அதாவது எந்த நற்குணங்களால் மக்கள் கவரப்படுவார்களோ, எந்த நற்குணத்தால் மக்களுக்கு நாம் மகிழ்ச்சியை கொடுக்க முடியுமோ, எந்த நற்குணத்தால் மக்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்த முடியுமோ, எந்த நற்குணங்கள் மக்களுடைய மனக்கவலைகளை போக்குமோ, அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்குமோ, அவர்களுடைய குழப்பங்களை தீர்த்து வைக்குமோ, அவர்களுடைய சமுதாய சமய சமூக பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்குமோ, அந்த நற்குணங்கள் என்ன? அதுதான் பிறரை பார்க்கும்போது மகிழ்ச்சியை ஏற்படுத்துவது, முக மலர்ச்சியோடு பிறரை பார்ப்பது. இதன் மூலமாக நாம் யாரை சந்திக்கின்றோமோ அவருடைய உள்ளத்தில் உள்ள கவலைகளை அவர் மறக்கிறார். பிறகு நம்முடைய செல்வத்தை அவருக்கு செலவு செய்வது, இதனால் அவர் தன்னுடைய வாழ்க்கையின் நெருக்கடிகளை நீக்கிக் கொள்ள முடியும். இப்படியாக ஒவ்வொரு மனிதனும் சமூகத்திலே தான் பிறரை மலர்ந்த முகத்தோடு, உள்ளத்தில் எந்த விதமான அழுக்கையும் வைத்துக் கொள்ளாமல், உள்ளத்தில் எந்த விதமான கசப்புணர்வுகளையும் வைத்துக் கொள்ளாமல், உள்ளத்தில் எந்த விதமான காழ்ப்புணர்ச்சிகளையும் வைத்துக் கொள்ளாமல், பொறாமையை வைத்துக் கொள்ளாமல், இறை அன்போடு பரஸ்பர ஈமானிய உணர்வோடு சந்திப்பாரே ஆனால் சமூகமெல்லாம் அன்பாலும் நேசத்தாலும் பரவிய சமூகமாக மாறிவிடும். பிறகு ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய மற்ற சகோதர சகோதரியினுடைய சிரமத்தை உணர்ந்து தனக்கு அல்லாஹ் கொடுத்த செல்வத்தை அவர்களுக்கு செலவு செய்வார்களே ஆனால் சமுதாயத்தில் பொருளாதார நெருக்கடியால் இன்று இருக்கக்கூடிய இந்த மனக்கவலைகள் பலருடைய உள்ளத்திலிருந்து நீங்கி அவர்களும் ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவார்கள். கடனிலே சிரமப்படக்கூடியவர்கள் எத்தனை பேர், நோய்க்கு மருத்துவம் பார்க்க முடியாமல் சிரமப்படக்கூடியவர்கள் எத்தனை பேர், அதுபோன்று தன்னுடைய பிள்ளைகளுக்கு சரியான கல்வியை கொடுக்க முடியாமல், கல்வி கட்டணத்தை கொடுக்க முடியாமல் சிரமப்படக்கூடியவர்கள் எத்தனை பேர், தன்னுடைய வீட்டுக்கு வாடகை கொடுக்க முடியாமல் சிரமப்படக்கூடியவர்கள் எத்தனை பேர், தனக்கோ தனது குடும்பத்துக்கோ பிள்ளைகளுக்கோ ஒரு தரமான ஆடையை வாங்கி கொடுக்க முடியாமல் சிரமப்படக்கூடியவர்கள் எத்தனை பேர். இப்படி எண்ணற்ற காரணங்களால் சிரமப்படக்கூடிய சகோதர சகோதரிகள் சமுதாயத்தில் ஏராளமாக இருக்கிறார்கள். அல்லாஹ் நமக்கு கொடுத்த அந்த செல்வத்தை அதை கொண்டு நாமும் ஹலாலான முறையிலே நமக்கு தேவையான அளவு பயன்பெற்றதற்கு பிறகு அந்த செல்வத்தை இந்த தேவையுள்ள மக்களுக்கு நாம் கொடுக்கும் போது அல்ஹம்துலில்லாஹ் சமுதாயத்தில் அவர்களும் நிம்மதியோடு மகிழ்ச்சியோடு அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தி ஒரு பாதுகாப்பான வாழ்க்கையை அனுபவிப்பதற்கு நாம் மிகப்பெரிய ஒரு பங்களிப்பை கொடுக்கின்றோம். இதன் மூலமாக அல்லாஹ் நமக்கு கொடுத்த நிஅமத்திற்கு, பொருளாதார நிஅமத்திற்கு நன்றி செலுத்தியவர்களாக ஆகிவிடுகிறோம். இதைத்தான் இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா இவ்வளவு அழகாக நமக்கு சொன்னார்கள். நற்குணம் என்றால் மலர்ந்த முகத்தோடு பிறரை சந்திப்பது, அல்லாஹ் கொடுத்த செல்வத்தை பிறருக்கு செலவழிப்பது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது போன்று ஒவ்வொரு நற்குணத்தையும் நமது வாழ்க்கையிலே நாம் பின்பற்றி நடப்பதற்கு நமக்கு அருள் புரிவானாக. மற்றொரு சான்றோர் கூற்றுடைய தொடரில் உங்களை சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்குமுல்லாஹு கைரன், பாரக்கல்லாஹு லீ வலக்கும், வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.